ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. இந்த வீடியோ பதிவில் நாம அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற எட்டாவது ஊதிய குழுவில் அமலாக இருக்கக்கூடிய ஒரு 10 மிக முக்கியமான கோரிக்கைகள் சார்ந்த அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழு சார்ந்த ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா பொதுவாகவே ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை இந்த ஊதிய குழுக்கள் அமைக்கப்படும் போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய அந்த சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கணிசமான உயர்வு இருக்கும். அப்படின்றதால அரசு ஊழியர் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நிலவுறது உண்மைதான். ஸோ மத்திய அமைச்சரவை இந்த எட்டாவது ஊதிய குழு அமைப்பதற்கான ஒப்புதலை கொடுத்து கிட்டத்தட்ட முழுமையாக 7 மாத காலம் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழலை இன்னும் அதற்கான பூர்வாங்க பணிகள், தலைவர் உறுப்பினர் நியமனமாகட்டும், டிஓஆர் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வெளியிடுறது, இந்த மாதிரி எந்த பணிகளையுமே அரசாங்கம் செய்யாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலைமையில கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில் எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு மத்திய அமைச்சர் அவர்கள் வந்துட்டு அரசு தரப்பில் ஒரு பதிலளிச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த எட்டாவது ஊதியக்குழுக்கான அந்த பணிகள் நடைபெறுதா, அப்படி இந்த எட்டாவது ஊதியக்குழு சார்ந்து அதாவது ஊழியர் சங்கங்கள்ல இருந்து ஏதாவது வந்துட்டு கோரிக்கைகள் வரப்பட்டிருக்குதா, அதாவது இந்தந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுங்க அப்புறமா கோரிக்கைகள் எதுவும் வரப்பட்டிருக்குதா, அப்படி வரப்பட்டிருந்தா அதில் அரசாங்கத்தோட நிலைப்பாடு என்ன அப்படின்ற பற்றின ஒரு சில கேள்விகளுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த அரசு தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எட்டாவது ஊதியக்குழு சார்ந்து ஒரு சில கோரிக்கைகள் அரசு தரப்புலேருந்து வரப்பட்டிருக்கு, அதில் நாங்கள் அனைவரிடமும் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமா அந்த டிஓஆரை வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதிலும் குறிப்பாக என்சிஜேசிஎம் அமைப்பின் சார்பில் ஒரு சில மிக மிக முக்கியமான கோரிக்கைகளான அரசாங்கத்துக்கு வைத்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன மாதிரியான கோரிக்கை அப்படின்னு பார்த்தா, முதலாவதாக சம்பளம், அலவன்ஸு, அது தவிர சம்பளம், அதாவது பண மானிட்டரி பெனிஃபிட்ஸ் தவிர்த்து ஒரு சில சலுகைகள், உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஓய்வு கால பலன்களாகட்டும், அதே போல் ஒரு டிராவல் அலவன்ஸ், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதே போல் விடுமுறை, இந்த மாதிரியான விஷயங்களில் அதாவது பழைய ஏழாவது ஊதியக்குழு காட்டிலும் கூடுதலான வசதிகள் அல்லது கூடுதலான வந்துட்டு அந்த பலன்கள் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல், அதாவது கடந்த 25 மார்ச் அந்த தேதி வாக்கில் வந்துட்டு ஒரு இந்த பென்ஷன் சட்டத்திருத்த மசோதா கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அதில் அனைவருக்குமே ஒரு கவலை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஊதியக்குழுனுடைய பலன்களானது ஏற்கனவே ஓய்வு பெற்றக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ அது சார்ந்த ஒரு முக்கியமான விஷயங்களையும் என்சிஜிசி அமைப்பு வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதற்கான காலம் ரொம்பவே கடந்துட்டதால ஒரு 10% ஒரு இடைக்கால நிவாரணத்தை தற்போது பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்தா பார்த்தீங்கன்னா பே மற்றும் அதாவது டிஏ மற்றும் டிஆர் வந்துட்டு பேசிக் பே மற்றும் பேசிக் பென்ஷனோட இணைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அண்ட் அதனை தொடர்ந்து அதாவது பணிக்காலத்தில், அதாவது ஒவ்வொரு அரசு ஊழியருக்கும் அவருடைய மொத்த பணிக்காலத்தில் குறைந்தபட்சம் 3 பதவி உயர்வை உறுதி செய்வது சார்ந்த ஒரு கோரிக்கையும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக தற்போதைய நிலையில் அதாவது அந்த பே லெவல் 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பள லெவல்களை வந்து இணைத்து ஒரு சரியான விகிதத்தில் வந்து நிர்ணயம் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வலுவான கோரிக்கையும் அந்த என்சிஜிஎஸ்எம் அமைப்பின் சார்பில் வைக்கப்பட்டிருக்குது. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஏழாவது ஊதியக்குழுல நிறைய பணியிடங்களுக்கு, நிறைய பதவிகளுக்கு அந்த ஊதிய முரண்பாடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஊதிய முரண்பாடை கண்டிப்பாக வந்து களைந்து, அதாவது எட்டாவது ஊதியக்குழு நடைமுறைக்கு வருவதற்கு முன்னதாகவே வந்துட்டு சார்ந்த சங்கங்கள் அல்லது சார்ந்த அலுவலர்கள் அமைப்புகளை கூப்பிட்டு என்ன மாதிரியான ஊதிய முரண்பாடு இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அதை எட்டாவது ஊதியக்குழு நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னதாகவே களைந்தரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்துட்டு அந்த என்சிஜிஎஸ்எம் அமைப்பின் சார்பில் அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது சார்ந்து அரசாங்கம் வந்துட்டு அனைத்து அமைப்புகளையுமே வந்துட்டு கலந்தாலோசித்து அதுக்கப்புறமா டிஓஆர் வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி அரசு தரப்பில் ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொதுவாகவே வந்துட்டு ஒரு பே கமிஷனுக்கு நடைமுறை வர்றதுக்கு முன்னாடி அல்லது அந்த அமைப்பினுடைய டிஓஆர் வெளியிடுறதுக்கு முன்னாடி அனைத்து சங்கங்கள் அல்லது அந்த துறை வாரியான அமைப்புகளை கூப்பிட்டு அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அல்லது அவங்களுடைய அதாவது என்ன மாதிரியான ரிக்வஸ்ட் இருக்குது அதெல்லாம் கலந்தாலோசனை பண்ணி தான் வெளியிடுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் தான் அரசாங்கமும் மக்களவையில் எழுத்துப்பூர்வமான ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நிச்சயமாக ஒரு சாதகமான பதிலோ அல்லது சாதகமான விவரங்கள் வந்து டிஓஆரில் கண்டிப்பாக இடம்பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் அரசு ஊழியர் மத்தியில் இருக்குது. அதிலும் குறிப்பாக ஓய்வூதியர்களுடைய அந்த கோரிக்கை என்ன வந்துட்டு இந்த குழப்பத்துக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கணும். அதாவது பழைய ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுக்கும் இந்த பென்ஷன் பலன்கள் கிடைக்கணும், சாரி, இந்த பே கமிஷன் பலன்கள் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கைக்கு அதில் அந்த குழப்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும், டிஓஆர்லேயே கண்டிப்பாக கிடைச்சிடும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. நிச்சயமாக அது கிடைக்கும் அப்படின்றத நம்மளும் நம்புகிறோம். ஸோ தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி தான் இது. பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.